சென்னையிலிருந்து துபாய் செல்வதற்காக எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் பயணிகள் விமானம் தயாராக கொண்டிருந்த போது விமானம் மூலம் துபாய் செல்வதற்காக சென்னை விமான நிலையம் வந்த பயணிகளை விமான நிலைய பாதுகாப்பு அதிகாரிகள் பரிசோதித்து அனுப்பி கொண்டிருந்தார்கள். அப்போது சென்னையை சேர்ந்த சீனிவாசன் என்ற இருபத்தைந்து வயது மதிப்புத்தக்க பயணியின் கைப்பையை ஸ்கேன் மூலம் பாதுகாப்பு அதிகாரிகள் பரிசோதித்துள்ளார்கள். அந்த பயணியின் கைப்பையில் விமானத்தில் எடுத்து செல்வதற்கு தடை செய்யப்பட்ட ஏதோ ஒரு பொருள் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த பயணியின் கைப்பையை தனியே எடுத்து வைத்து திறந்து பார்த்து பரிசோதித்துள்ளார்கள். அதனுள் ஜிபிஎஸ் கருவி ஒன்று இருப்பது தெரிய வந்துள்ளது. விமான பாதுகாப்பு சட்டத்தின்படி விமானத்தில் இந்த கருவியை பயணிகள் எடுத்து செல்லக்கூடாது என்ற விதிமுறைகளும் உள்ளது. இதனையடுத்து பாதுகாப்பு அதிகாரிகள் அந்த ஜிபிஎஸ் கருவியை பறிமுதல் செய்து அந்த பயணியை துபாய் பயணத்தையும் ரத்து செய்துள்ளார்கள். மேலும் பயணியும் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட ஜிபிஎஸ் கருவியை பாதுகாப்பு அதிகாரிகள் சென்னை விமான நிலைய காவல் ஆணையர்களிடம் ஒப்படைத்துள்ளார்கள். இது சம்பந்தமாக சென்னை விமான நிலைய போலீசார் தற்போது சீனிவாசனிடம் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்தியாவிலிருந்து பயணம் செய்பவர்கள் விமானங்களில் எடுத்து செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ள பொருட்கள் பற்றி அறிந்திராமல் தங்கள் லக்கேஜில் அவற்றை எடுத்து செல்கிறார்கள். இவ்வாறு சரிபார்க்கப்பட்ட லக்கேஜில் தடை செய்யப்பட்ட பொருட்களை எடுத்து செல்வது பயணிகளுக்கு தேவையில்லாத பதற்றத்தை ஏற்படுத்தலாம். நீங்கள் எங்கு பயணம் செய்தாலும் விமான நிலையம், சுங்கம் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அதிகாரிகளால் வழங்கப்பட்ட வழிகாட்டுதலை கருத்தில் கொள்ள வேண்டும். மேலும் சில பொருட்கள் செக் இன் பேக்கேஜில் அனுமதிக்கப்பட்டாலும் ஹேண்ட் லக்கேஜில் அவை அனுமதிக்கப்படாமல் போகலாம். எனவே எந்த பொருளை பயணிகள் எடுத்து செல்லலாம் அல்லது எடுத்து செல்லக்கூடாது என்பதற்கான விவரங்களை அதிகாரிகள் தற்போது வெளியிட்டுள்ளார்கள். இந்தியாவில் கொப்ரா என்று பொதுவாக குறிப்பிடப்படும் உலர் தேங்காவானது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இந்திய சிவில் ஏவியேஷனின் சிவில் ஏவியேஷன் செக்யூரிட்டி அமைப்பால் தடை செய்யப்பட்ட பொருளின் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது. அதன்படி உலர் தேங்காவை எடுத்து செல்லவோ அல்லது செக் இன் லக்கேஜில் அனுமதிக்கப்படாது என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதேபோன்று செக் இன் லக்கேஜ் அல்லது ஹேண்ட் லக்கேஜில் இ சிகரெட் அனுமதிக்கப்படாது என்றும் அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். நீங்கள் விமானங்களில் எடுத்து செல்லும் ஹேண்ட் லக்கேஜில் முழு மசாலாகவோ அல்லது தூள் வடிவிலோ மசாலா பொருட்களை எடுத்து செல்ல முடியாது. ஆனால் இந்த மசாலா பொருட்கள் செக் இன் லக்கேஜ்களில் அனுமதிக்கப்படுகிறது. நீங்கள் கையில் எடுத்து செல்லும் ஹேண்ட் லக்கேஜில் நெய் அல்லது வெண்ணெய் ஆகியவற்றை கொண்டு வரும்போது அவை திரவம் அல்லது ஜெல் ஆகியவற்றின் கட்டுப்பாட்டின் கீழ் வருகிறது. எனவே நெய் போன்ற பொருட்கள் நூறு மில்லி என்ற அளவில் கொண்டுவர மட்டுமே அனுமதி உண்டு. இருப்பினும் செக் இன் லக்கேஜ்களை பொறுத்தவரை ஒரு பயணி ஐந்து கிலோ வரை நெய் எடுத்து செல்ல அனுமதி உண்டு. அதே சமயம் சில விமான நிலையங்கள் நெய் எடுத்து செல்ல உங்களை அனுமதிக்காது என்பதால் நீங்கள் விமான நிலையம் மற்றும் விமான நிறுவனத்தால் வைக்கப்பட்டுள்ள விதிமுறைகளை சரிபார்க்க வேண்டும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் பயணிகள் எடுத்து செல்லும் ஹேண்ட் லக்கேஜ் மற்றும் செக் இன் லக்கேஜ் இரண்டிலும் மிளகாய் ஊறுகாயை தவிர மற்ற ஊறுகாயை எடுத்து செல்ல அனுமதி உண்டு. இது கையில் எடுத்து செல்ல அனுமதிக்கப்படவில்லை என அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். மேலும் அனைத்து சர்வதேச பயணங்களிலும் உள்ளது போல நீங்கள் இறங்கும் நகரம் அல்லது நாட்டின் சுங்க வழிகாட்டுதலை சரிபார்ப்பதன் மூலம் தடை செய்யப்பட்ட பொருட்களின் பட்டியலை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அமீரகத்தில் உள்ள அனைத்து தொழில்களிலும் சம்பளம் நான்கு சதவீதம் வரை அதிகரிக்கும். சமீபத்திய கணக்கெடுப்பில் வெளியான தகவலின்படி நாட்டில் உள்ள கால் பாதிக்கும், அதாவது இருபத்தெட்டு புள்ளி இரண்டு சதவீதத்திற்கும் அதிகமான நிறுவனங்கள் அடுத்த ஆண்டு ஊழியர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இது திறமையான ஊழியர்களுக்கான அதிகரித்த தேவையை குறிக்கிறது. மெர்சர் என்னும் நிறுவனத்தால் நடத்தப்பட்ட இந்த வருட கணக்கெடுப்பின்படி அமீரகத்தில் உள்ள எரிசக்தி, நிதி சேவைகள், பொறியியல், கட்டுமானம், ரியல் எஸ்டேட், உற்பத்தி, சில்லறை விற்பனை மற்றும் மொத்த விற்பனை சேவைகள், உயர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் எழுநூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்களில் இந்த ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. இந்த ஆய்வின்படி நுகர்வோர் பொருட்கள் துறையில் உள்ள நிறுவனங்களில் சம்பளமானது நான்கு புள்ளி ஐந்து சதவீதமாக உயரும் என்றும், உயிர் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் நான்கு புள்ளி இரண்டு சதவீதம் அதிகரிக்கும் என கணக்கிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் எரிசக்தி மற்றும் நிதி சேவை துறையில் நான்கு சதவீதமாக சம்பளம் அதிகரிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அனைத்து தொழில் துறைகளிலும் உள்ள முதலாளிகள் ஊழியர்கள் எந்த நிலையில் இருப்பவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கும் ஒரே மாதிரியான சம்பள உயர்வை வழங்க வேண்டும் என கூறியுள்ளார்கள். இவ்வாறு அமீரகத்தில் உள்ள பெரும்பான்மையான முதலாளிகள் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அடிப்படை சம்பளத்தை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சம்பளத்தை அதிகரிப்பதுடன் ஹெச் ஆர் வல்லுநர்கள் அவர்களின் வீட்டு கொடுப்பனவுகளையும் மதிப்பு செய்ய வேண்டும் என்றும், நாட்டில் வீட்டு செலவுகள் அதிகரித்து வருவதால் போட்டித்தன்மையுடன் இருக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார்கள்.
துபாயில் உள்ள இந்திய துணை தூதரகம் வெளிநாடுகளிலிருந்து இறந்தவர்களின் உடலை சொந்த நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு புதிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. புதிய விதிகளில் ஒன்று, இறந்தவர்களின் உறவினர் அல்லது அவர்களால் அங்கீகரிக்கப்பட்ட நபர் மட்டுமே விசாவை ரத்து செய்ய முடியும். இந்த செயல்முறையின் ஒரு பகுதியாக அவர் ஆவணங்களில் கையெழுத்திட வேண்டும். மற்றொரு சட்டத்தின்படி இறந்தவரின் உடலை திருப்பி அனுப்புவதற்கு இந்திய துணை தூதரகத்திலிருந்து நிதியை விடுவிக்க பஞ்சாயத்து அலுவலகங்கள் உட்பட இந்தியாவில் உள்ள ஐந்து வெவ்வேறு அதிகாரிகளிடம் கையொப்பம் தேவைப்படுகிறது. உடலை சொந்த நாட்டுக்கு கொண்டு செல்வது தொடர்பாக சில முகவர் குடும்பங்களிடமிருந்து பெரும் தொகையை வசூலிப்பதாக எழுந்த புகாரின் பின்னணியில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக தூதரகமானது ஊடகங்களுக்கு அளித்த அறிவிப்பில் கூறியுள்ளது. துபாயில் இறந்த வெளிநாட்டினரின் குடும்பங்களை அவர்களது உடல்களை திருப்பி அனுப்புவதற்காக முகவர்கள் மிரட்டி பணம் பறிக்கும் பல வழக்குகள் தூதரகத்திற்கு கிடைத்ததாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இதற்காக அங்கீகரிக்கப்பட்ட கட்டணங்களுக்கு பதிலாக அதிக தொகை வசூலிக்கும் மோசடி முகவர்கள் குறித்து எச்சரிக்கையாக இருக்குமாறு தூதரகம் கூறியுள்ளது. இறந்தவர்களின் குடும்பங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் மட்டுமே செயல்முறையை முடிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் இது தொடர்பாக வெளிப்படைத்தன்மையை உறுதிப்படுத்த தூதரகம் முழுமையாக உறுதியளித்து அந்த அறிக்கையில் கூறியுள்ளது. தூதரகத்தில் அனைத்து எமிரேட்டுகளிலும் உள்ள சமூக சங்கங்களின் குழுக்கள் உள்ளது. அவர்கள் இந்த சேவையை குடும்பங்களுக்கு இலவசமாக வழங்குகிறார்கள். வழிகாட்டுதல் மற்றும் வசதிக்காக குடும்பங்களானது இந்த எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் என இந்திய தூதரகம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.